சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் உயர்கிறது. வினாடிக்கு 960 கன அடி நீர் வரத்து. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணை 119 அடி உயரம் கொண்டதாகும். சாத்தனூர் அணையிலிருந்து திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் சுமார் 50,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதியை பெற்று வருகிறது. மேலும் திருவண்ணாமலை நகரம் உள்பட பல்வேறு கிராம பகுதிகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இவை தவிர உபரி நீர் வெளியேற்றும் போது அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக மழை இல்லாமல் போனதாலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததாலும் அணையின் நீர்மட்டம் குறைய தொடங்கியது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மேலும் சாத்தனூர் பகுதியில் உள்ள கல்வராயன் மலைத்தொடரில் தொடர் மழை பெய்து வருகிறது. ஆகவே தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து வரத் தொடங்கியதால் அது சாத்தனூர் அணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் வினாடிக்கு 960 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் 81.95 அடியாக உள்ளது.